குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கரின் பிறந்தநாளுக்கு குடியரசுத் தலைவரும் பிரதமரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் தன்கர் நல்ல ஆரோக்கியத்துடனும் பல ஆண்டுகள் நாட்டிற்கு சேவை புரியவும் வாழ்த்தியுள்ளார். பிரதமர் narendramodi யின் பதிவில் அரசியலமைப்பு சட்டம் குறித்த மகத்தான அறிவை தன்கர் பெற்றுள்ளது முன்னணி வழக்கறிஞராக அவர் பல ஆண்டுகள் பணியாற்றியதன் மூலம் வெளிப்படுவதாக கூறியுள்ளார். மாநிலங்களவையின் செயல்பாட்டை மேம்படுத்த தன்கர் பாராட்டுக்குரிய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் சிறந்த சட்ட வல்லுநரும் உறுதியான அரசியலமைப்பு சட்ட நிபுணருமான தன்கர் மாநிலங்களவையின் செயல்பாட்டை வலுப்படுத்தவும் சமூகத்திற்கு சேவை செய்யவும் மேற்கொண்ட முயற்சிகள் மிகவும் ஊக்கமளிப்பதாக கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் எச் டி தேவகவுடாவின் பிறந்தநாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் எச் டி தேவகவுடாவின் அரசியல் அணுகுமுறையும் பொது சேவை மீதான அவரது ஆர்வத்திற்காகவும் மக்களால் பெரிதும் மதிக்கப்படுகிறார் என்று தெரிவித்தார். எச் டி தேவகவுடாவின் அறிவாற்றலும் பல விஷயங்களை கையாண்ட விதமும் அவருக்கு மிகுந்த பலத்தை தருவதாக பிரதமர் கூறியுள்ளார். அவர் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள அருங்காட்சியகங்கள் மற்றும் தொல்லியல் நினைவிடங்களை இன்று பொதுமக்கள் கட்டணமின்றி பார்வையிடலாம் என்று மத்திய கலாச்சார அமைச்சகம் அறிவித்துள்ளது. சர்வதேச அருங்காட்சியக தினம் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச அருங்காட்சியக கவுன்சில் இந்த தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நாளில் அருங்காட்சியகங்கள் மற்றும் அவற்றின் கலைப்பொருட்கள் பற்றி மக்களுக்கு கற்பிப்பதற்காகவும் அருங்காட்சியகங்களின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கும் விதமாகவும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. உதகை நூற்றி இருபத்தேழாவது மலர் கண்காட்சியை மூன்று நாட்களில் நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் நூற்று இருபத்தேழாவது மலர் கண்காட்சி கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான பூக்களை கொண்டு பல்வேறு வடிவங்களில் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ள கண்காட்சியை தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். ஜூலை மாதம் முதல் மின் கட்டணத்தை உயர்த்தும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். மாறாக மின் திட்டங்களை விரைவுபடுத்துவது உள்ளிட்ட சீர்திருத்தங்களை மின்வாரியம் மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி அளவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஐந்தாக பதிவாகியுள்ளது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள ஒரு கருத்தரிப்பு மையம் அருகே நிகழ்ந்த வெடிகுண்டு விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து எஃப் பி ஐ அதிகாரிகள் கூறுகையில், உள்ளூர் நேரப்படி நேற்று காலை பதினோரு மணிக்கு கார் பார்க்கிங் அருகே இந்த வெடிகுண்டு வெடித்ததாகவும் பாம் ஸ்பிரிங்ஸ் நகரில் உள்ள கருத்தரிப்பு மையத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த வெடிவிபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதனிடையே குண்டுவெடிப்பில் உயிரிழந்த நபர்தான் தாக்குதலுக்கு காரணமான நபராக இருக்குமோ என்று சந்தேகிக்கப்படும் நிலையில் போலீசார் அதனை மறுத்துவிட்டனர். மிஸ் வேர்ல்ட் ஸ்போர்ட்ஸ் சவாலில் எஸ்டோனியாவின் எலிஸ் ராண்டமா தங்கம் வென்றுள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள கச்சிபவுலி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் பேட்மிண்டன், ஷாட்புட், செஸ், கூடைப்பந்து, கால்பந்து, இறகுப்பந்து மற்றும் தடகள போட்டிகள் இடம்பெற்றன. மிஸ் வேர்ல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முக்கிய போட்டிகளில் ஒன்றான ஸ்போர்ட்ஸ் சேலஞ்சில் உலகம் முழுவதிலுமிருந்து நூற்றி எட்டு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் நான்கு பிராந்திய அணிகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெற உள்ளன. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் உள்ள ஸ்வாய் மான்சிங் மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டியில் ராஜஸ்தான் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் மற்றொரு போட்டியில் தில்லி அணியும் குஜராத் அணியும் மோதுகின்றன. முன்னதாக நேற்று நடைபெற இருந்த நடப்பு சாம்பியன் கொல்கத்தா மற்றும் பெங்களூரு அணிகளுக்கிடையேயான போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.